எஸ், நான் தான்டா பேட்டிங்.
டேய் நீ bowling போடுறா.
ஆ
டேய் நீங்க அங்க போய் நில்றா.
பாலோட தான் வரணும்னு சொல்லிட்டேன். வாங்க, அவங்க வரத்துக்குள்ளார நம்ம பேசி முடிச்சிடலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இப்போ எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கிற மலையம்பாக்கம் ஊராட்சியில தான் இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஏரியாவே பார்க்கறதுக்கு சூப்பராக இயற்கையாக அழகா செடி மரம் கொடி. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக இருக்காங்க. அவங்க கூட தான் இன்னைக்கு கேம்லாம் வச்சு ஜாலியாக விளையாட போகிறோம். இன்னைக்கு ரெண்டு ஃபேமிலி பார்க்க போகிறோம். ஒன்று தமிழ் செல்வன் சார் ஃபேமிலி, இன்னொன்று விஜயகுமார் சார் ஃபேமிலி. ரெண்டு ஃபேமிலிக்கு கேம் வச்சு பட்டையை கிளப்ப போகிறோம். சூப்பர் family பட்டத்தை கொடுக்க போகிறோம். Welcome to super family. Yes. ஐயோ, பாலை வேற அடிச்சிட்டோம். இவனுங்க வேற திட்டுவானுங்களே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஐயோ வந்துட்டானுங்க. சரி விடுங்க, பாலை காணும்னா என்ன, என்கிட்ட சூப்பர் ஃபேமிலியில நிறைய கேம் இருக்கு, அங்க நிறைய பால் இருக்கு, நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஓகேவா? போய் விளையாடலாமா? வாங்க போலாம். எல்லாம் உட்காருங்கடா, உட்காருங்க உட்காருங்க. ஓகே சூப்பர், நம்ம எல்லாரும் வந்துட்டோம். ஃபேமிலி கூப்பிடலாமா?
ஆ கூப்பிட்டுலாம்.
கூப்பிடலாமா? ஃபர்ஸ்ட் எந்த ஃபேமிலி கூப்பிடலாம்?
எங்க அப்பா,
உங்க அப்பாவியா? நீ யார் சொல்ற?
எங்க மாமா, அது எங்க அப்பா.
உங்க மாமாவை கூப்பிடணுமா? அவரே கூப்பிடலாமா? என்ன போட்டு குழப்புறீங்களேடா. சரி கூப்பிடலாம். Let's welcome Tamil Selvan அப்பா ஃபேமிலி. வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சூப்பர். உங்க தம்பியை கூப்பிடலாங்களா? கூப்பிடலாம். Let's welcome Vijayakumar sir family. எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ குழந்தைங்க நீங்க வெளியில எங்கேயும் ஸ்கூல்ல சேர்க்க தேவையில்லை, நீங்களே ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிடலாம். ஒரு கிட்ஸ் கார்டன் மாதிரி தான் இருக்கு இங்க. குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய நல்ல கைத்தட்டல் கொடுங்க. நம்மளோட ஷோக்குள்ள போறோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு பண்ணணும். என்ன சொல்லணும்? சூப்பர் family. ஓகேவா? சொல்லலாமா? Super family. உங்களை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பெரிய ஃபேமிலி, இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இருக்கீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து சூப்பர் ஃபேமிலிக்கு வந்துட்டீங்க. இப்போ உங்களை பத்தின இன்ட்ரோலாம் நான் கேட்க போறேன், ஓகேவா? ஒவ்வொருத்தரா கேட்டுடலாமா? ஃபர்ஸ்ட் விஜயகுமார் சார்கிட்ட கேட்போம். சார், உங்க பேர் என்னன்னு கேட்க மாட்டேன், உங்களை பத்தின டீட்டெயில் சொல்லுங்க சார்.
என்னோட நேம் விஜயகுமார்.
ஆ சூப்பர்ண்ணா.
நான் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன். ரெண்டு குழந்தைங்க, அது என்னோட ஒய்ஃபு.
அக்கா நீங்க சொல்லுங்க, உங்க பேர்?
சுபாஷினி.
சுபாஷினி. என்ன படிச்சிருக்கீங்க?
பிசிஏ படிச்சிருக்கேன்.
பிசிஏ படிச்சிருக்கீங்களா? அக்கா சொல்லுங்கக்கா, உங்க நேம்?
கனிமொழி என்னுடைய நேம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
ஹவுஸ் ஒய்ஃப். நான் பிஏ படிச்சிருக்கேன்.
ஆ பிஏ படிச்சிருக்கீங்களா? சூப்பர். அவர் அண்ணா?
என்னோட பேர் பாஸ்கர்.
ஆ
நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
எனக்கு ஒரு பொண்ணு, கீர்த்தி.
ஒரு பொண்ணு. இதோ அழகா சமத்தா உட்காந்துருக்காங்களே. ஹாய்மா.
ஹாய். எங்க ஒரு பல்ல காணோம்?
ஒஞ்சி போயிடுச்சு.
உடஞ்சி போச்சா? உங்களுது உடஞ்சுதான் போச்சா? அக்கா உங்க நேம்க்கா?
என்னுடைய பேர் நித்யா.
ஆ,
நாங்கள் புழுதிவாக்கம்ல இருக்கோம்.
உன் பேர் என்னம்மா?
கீர்த்தனா.
ரஃப்பான கீர்த்தனாவா ஜாலியான கீர்த்தனாவா?
ஜாலியான கீர்த்தனா.
ஜாலியான கீர்த்தனா. விஜயகுமார் சார் ஃபேமிலி சூப்பரா உங்க இன்டர்வியூ கொடுத்துட்டீங்க. அடுத்தது இந்த பக்கம் ஒரு 2 கிலோமீட்டர் போகும் போல. நீங்க சொல்லுங்க.
என் பேர் தமிழ்செல்வன்.
ஆ ஆ
நம்ம பிஸ்னஸ் மேன். என்னோடய ஒய்ஃபு.
ஓகே, என்ன பிஸ்னஸ் பண்றீங்கண்ணா?
ரெண்டு நம்ம லேண்ட் பிஸ்னஸ் தான் பண்ணுறோம்.
லேண்ட் பிஸ்னஸ் தானா?
ஆமாங்க.
அக்கா சொல்லுங்க.
என் பேர் நந்தினி, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
ஆ அவ்வளோதான். அக்கா வந்து 1 மார்க் கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தான் சொல்லுவாங்க. அக்கா
நீங்கள் அடுத்து அதை தான் கேட்க போறீங்க, அதுக்கு முன்னாடியே நான் ஆன்சர் பண்ணிட்டேன். ஓகேவா?
சூப்பர்க்கா. ஆ அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, உங்க பேர் என்ன?
என் பேர் சசிகலா.
ஆ
இந்த ஊரில் கேபிள் டிவி போட்டிருக்கோம்.
கேபிள் டிவி போட்டிருக்கீங்களா அக்கா?
ஆமாம், இந்த ஊரில் கேபிள்.
ஓகே, இவங்க என்ன வேணும் உங்களுக்கு?
தம்பி வேணும்.
ஓ, கூட பிறந்த தம்பியா?
ஆமாம், sister.
Okay Okay. இப்போ நீங்க ஒரு டீம், நீங்க ஒரு டீம் தான். உங்க டீமுக்கு நீங்க ஒரு பேர் வைக்கிறீங்க, ஓகேவா? உங்க டீமுக்கு ஒரு பேர் வைக்கணும். உங்க டீம் பேரை நான் சொல்றதை விட நீங்க சொல்லுங்க, செம மாசா கெத்தா சொல்லுங்க. எஸ், இந்த பக்கம். எஸ். இப்போ ஜாலியான கேம் தான் நம்ம சூப்பர் ஃபேமிலியில விளையாட போறோம். அந்த கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி அந்த கேமோட பேர் சொல்றேன். காது கேட்காது. இந்த கேமோட ரூல்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டீம்ல இப்ப நீங்க விளையாடுறீங்கன்னா இந்த ஹெட்செட்டை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் சாங் ப்ளே பண்ணிடுவேன். உங்க காது கேட்காது, ஓகேவா? நீங்க ஆப்போசிட்ல ஒருத்தர் நிப்பீங்க, ஓகே? நீங்க ஒரு பழமொழி பேசலாம், சினிமா டைலாக் பேசலாம், சினிமா பாட்டு பாடலாம், எனிவே, ஓகேவா? அதை நீங்க கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு காது கேட்காது, அவங்க சைகையிலேயே பா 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 பண்ணுவாங்க. நீங்க அதை கரெக்டாக நீங்க கண்டுபிடிக்கணும், ஓகேவா? இந்த பக்கம் வந்து சூப்பர் ஃபேமிலியில வந்து சுபா மேம் விளையாட போறாங்க, சசிகலா மேம் பாட போறாங்க.
சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி.
ட்ரை பண்ணுங்க, ஏதாவது கெஸ் பண்ணுங்க. பாடுங்க, திரும்ப பாடுங்க.
சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி.
சின்ன தம்பி பெரிய தம்பி,
அப்புறம் ஒண்ணு விட்ட தம்பி சொல்லுங்க.
சின்ன செயின் கம்பி.
நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க.
செயின்.
செயின் கம்பியா?
சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி.
புதுசா இருக்கே.
சின்ன தம்பி பெரிய தம்பி,
பாடுங்க பாடுங்க திரும்ப.
சின்ன தம்பி பெரிய தம்பி சேர்ந்த தங்க கம்பி.
தம்பி ரெண்டும் தங்க கம்பி.
ஓகே, 60 செகண்டுக்குள்ளார கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க. அந்த பாட்டு பாடி காமிங்க.
சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி.
ஆனா நீங்க முறுக்கு கம்பி சொன்னீங்க, செயின் கம்பி, எல்லாமே சொன்னீங்க. இருந்தாலும் சூப்பர்க்கா சூப்பர்க்கா. இப்போ ஒரு சின்ன சேஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க டீம்ல இருக்கிறவங்க ஒருத்தங்க ஹெட்செட் போட்டு அங்க உட்காருவாங்க, உங்க டீம்ல இருக்கிற ஒருத்தரே பாடி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே. அக்கா வந்து காதுல ஹெட்செட் போட்டாங்க. கணவர் நீங்க பாடி பேசுறீங்களோ பாடுறீங்களோ அக்காவை எப்படியாவது கண்டுபிடிக்க வைங்க பாப்போம்.
சிங்கத்தை கூண்டுல பார்த்துருப்ப, போட்டால பார்த்துருப்ப, ஆனால் தனியாக நடந்து வெறித்தனமாக நடந்து பார்த்துருக்கிறியா?
தெரியல.
பாத்திருக்கீங்களா?
நல்லா சொல்லு.
பார்த்துருக்கிறியா?
சொல்லுங்க, ஏதாவது ட்ரை பண்ணுங்க.
நல்லா வேற ஏதாவது சொல்லு. ஃபர்ஸ்ட் லைன் சொல்லு.
சிங்கத்தை கூண்டுல பார்த்துருப்ப, சினிமாவில் பார்த்துருப்ப,
சிங்கத்தை கூண்டுல பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, ஆனா வெறித்தனமா வேட்டையாடி பார்த்திருக்கியா?
சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனால் வெறித்தனமா தேடி பார்த்துருக்கிறியா?
பாத்திருக்கியா?
பார்த்துருக்கியா?
பாத்திருக்கியா? அக்காவோட டேலண்ட பாத்திருக்கியா? உங்க வீட்டுக்காரம்மா உங்க முன்னாடி பேசுறதுக்கு பாடுறதுக்குலாம் பயப்படுறாங்க. கேட்காததே நல்லது. அதனால அக்கா பாட போறாங்க, பாட போறாங்க இவங்க. ஓகே சூப்பர், ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே.
காது கேட்காது பாடுங்க.
ஓ மேல ஒரு கண்ணு நான் தான், ஓ மேல ஒரு கண்ணு,
Music composer sir, repeat. ஓ மேல ஆசைதான். நீங்க பாடுங்க அடுத்த லைன்.
ஓ மேல ஒரு கண்ணு நான் தான் ஓ முறை பொண்ணு,
உன் மேல ஒரு கண், உன் மேல ஒரு கண்ணு, நான் தான் உன் முறை பொண்ணு.
நான் தான்.
வா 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 வா. அதையே அப்படியே அக்காவை பார்த்து அப்படியே ரொமான்ஸா ஒரு பாடுங்க.
உன் மேல ஒரு கண்ணு, நீதான் என் முறை பொண்ணு.
சூப்பரா பண்ணிட்டீங்க. அடுத்தது யாரு இதுல கூப்பிட போறேன்னு பாத்தீங்கன்னா, அம்மாவையும் அந்த அக்காவையும் தான் நான் கூப்பிட போறேன். வாங்க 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 வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
வாழைப்பழம் தோல் வழுக்கி ஏழை கிழவர் கீழே விழுந்தார்.
வாழைப்பழம் தோல், வாழைப்பழம் தோல்,
வாழைப்பழம் சீப்பு 20 ரூபா, சீப்பு 20 ரூபா.
வாழைப்பழம் தோல் வழுக்கி,
வாழைப்பழம் தோரணம்,
கோமணமா?
தோரணம், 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 தோரணம்,
வாழைப்பழ கோமணமா? தோரணமா?
வாழைப்பழம் தோல் வழுக்கி, வாழைப்பழம் தோல் வழுக்கி
ஏய் சைலண்ட் சைலண்ட்.
வாழைப்பழம் தோலுக்கா.
இல்ல அடுத்தது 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 ஏழை கிழவர்.
ஏழை கிழவர் கீழே விழுந்தார்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல மைக்கு தூக்கி அடிச்சு என்ன பாடுற நீ, ஹெட்போன் எல்லாம் புட்டு நரசிம்மாடா அப்படிங்கிற மாதிரி மாற போறாங்க. சூப்பர்மா,
வாழைப்பழம் தோல் வழுக்கி ஏழை கிழவர் கீழே விழுந்தார்.
ஏழு கிழவார தோல், அதே தோல்.
நீ விழுந்துடாதீங்க, போய் இடிச்சிட்டு விழுந்தாரு. எல்லார விட நீங்க தான் சூப்பரா விளையாண்டீங்க. அம்மாவுக்கு ஒரு ஓ போட்டுடலாமா?
ஓகேக்கா, இவ்வளோ கெத்தா பேசுனீங்களே, நீங்க போங்க. உங்களுக்கு வியாழக்கிழமைன்னு வருது வாயில, ஏழைக்கிழமைன்னே வரல. வாழைப்பழம் தோல் வலிக்கு வியாழக்கிழமை வழுக்கி விழுந்தாராம். இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு பாப்போம். நீங்க
யாரு யாரு
காதுதான் கேட்காதுன்னு கண்ணும் தெரியாதா?
யாரு தச்ச சட்டை?
ஒண்ணுமே கேட்கல.
அதுதான் கேம். பாருங்க, லிப் லிப்பு லிப்பு பாருங்க.
யாரு தச்ச சட்டை?
வாழைப்பழம் தோல்.
அந்த வாழைப்பழம் பஞ்சாமிர்தமாயி ரொம்ப நேரம் ஆகுதுக்கா.
யாரு யாரு தச்ச
யாரு யார் இந்த சட்டையை அணிந்தார்?
யார் அணிந்தார், யார் குனிந்தார், யார் விழுந்தார்?
யார் அணிந்தார்? யார் குனிந்தார்?
ஏக்கா அவங்க சொல்றத சொல்லுக்கா.
இது
யாரு தச்ச சட்டை?
யார் இந்த சட்டையை தைத்தார்?
தைத்தார், டைலர் தைத்தார்.
தைத்தவர் டெய்லர்.
ஏக்கா கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
யார் இந்த சட்டையை தைத்தார்?
அடுத்தது
யாரு?
யார் இந்த சட்டையை கிழித்தார்?
யார் இந்த சட்டையை கிழித்தார்?
நல்லா கிழிச்சிட்டீங்க, வாங்க. ஓகே, நல்லா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன். ஓகே, நம்ம கேமுக்கு போக போறோம். சூப்பர் family பவர் பை சத்யாவில் மொபைல் போன்கள். இந்த கேமோட நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறித்தனம். இந்த பக்கம் ஒரு 2 பேர் விளையாடணும், ஓகேவா? இந்த பக்கம் ஒரு 2 பேர் விளையாடணும். ஒன் பை ஒன்னா தான் போகணும், ஓகேங்களா? தட்டிக்கிட்டே இருக்கணும். அதை விட்டு இங்க வந்துட்டு இப்படி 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 எல்லாம் போகக்கூடாது, தட்டணும். கேமுக்கான டைம் பாத்தீங்கன்னா 80 செகண்ட்ஸ். 80 செகண்ட்ஸ்ல யார் எத்தனை பால் போட்டு அதிகமா ஸ்கோர் பண்றீங்களோ அவங்க ஃபைனல் கேமுக்கு போயிட்டு ஃபைனல் கேமுக்கு அவங்க சூப்பர் ஃபேமிலிங்கிற பட்டத்துக்கு செலக்ட் ஆயிடுவீங்க, ஓகேவா? டெரர் கைஸ், ஒரு தடவை வெறித்தனம். மாஸ் கைஸ், ஒரு தடவை வெறித்தனம். வெறித்தனம் game start. 3 2 1. Okay, come on come on, fast fast fast. வா வா, போங்க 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 போங்க, கமான் கமான். நல்லா கிளாப் கிளாப். நல்லா தட்டணும், நல்லா தட்டணும், நல்லா தட்டணும். அண்ணா அண்ணா, அவர் போறதுக்குள்ள நீங்க இப்போ போங்க, இப்போ போங்க, போங்க போங்க. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். போடுங்க போடுங்க போடுங்க. நல்லா தட்டுங்க, நல்லா தட்டணும், நல்லா தட்டணும். அண்ணா நீங்க தட்டு, பால் கீழே விழுந்துருச்சு. சீக்கிரம் ஃபாஸ்ட் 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 fast. நல்லா
ஜெயிக்கும்.
தட்டிட்டு இருக்காங்க. போங்க போங்க, come on come on, go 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 go. நல்லா தட்டலைன்னா கேன்சல். இந்த பக்கம் 2 பால் கேன்சல் செய்யப்படும். அண்ணன் பாருங்க, வேற லெவல் ப்ளூ சட்டை அண்ணன் வேற மாதிரி. அப்படிதானா அப்படிதானா. பால் விழுந்துடுச்சு. நல்லா தட்டுங்க நல்லா தட்டுங்க. 5 4 3 2 1 ஸ்டாப். வெறித்தனம் கேம்ல டெரர் கைஸோடது 1 2 3 4 15 16 17 18. அடுத்தது மாசான கைஸ பாத்துருவோம். 1 2 3 4 5 16 17 18 19. ஓகே, ஒரு பால்ல மாசான கைஸ் ஜெயிச்சிட்டீங்க. ஃபைனல் கேம் இருக்கு. அதுக்கு முன்னாடி சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசுவோம். இதுக்கு முன்னாடி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசிட்டு கேம்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது கொஞ்ச நேரம் அவங்க கூட பேச போறேன், ஒரு கேமும் வைக்க போறேன். வாங்க. ஆனா நான் வீட்டுக்கு வந்த உடனே வீட்டை பார்த்தேன். ரொம்ப அழகா இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கீங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது எனக்கு. இன்னொன்னு நான் கேட்க மறந்துட்டேன். வெளியில வந்து உங்களோட பழைய வீடு இருக்கு, இன்னும் அந்த ஓட்டு வீடு அப்படியே இருக்கு, பாதி இடிஞ்ச சுவரோடையும் இருக்கு.
ஆமாம். ஆ.
அதையே இன்னும் அப்படியே வச்சிருக்கீங்க. பொருள்லாம் இருக்கு, அங்கேயே தங்குறீங்க போல.
ஆமாம், அது தாத்தா பாட்டியில் கட்டின வீடு. அதனால் அது அப்படியே இருக்குது.
இன்னும் ஞாபகார்த்தமா வச்சிருக்கீங்க, இன்னமும் இருக்கு.
ஞாபகார்த்தமாக அப்படியே இருக்குது அது. ஆமாம்.
இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு, அங்க இருக்கிறது எப்படி இருக்கு?
ஆமாம்.
இப்பவும் அந்த வீட்டுக்கு போகும்போது எப்படி இருக்கும்?
இப்போ புதுசு பழைய வீட்டிலேருந்து இப்போ புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ புதுசாக அங்கே போகும்போது நிறைய ஞாபகங்கள்லாம் வருது. பழைய ஞாபகங்கள்லாம் நல்லா பார்க்கும்போது அங்கேயே இருக்கணும் போலவும் தோணுது. ஆமாம், ஆமாம், அங்கேயே இருக்கும் போல தோணுது.
அங்கேயே இருக்கணும் போல தோணுது. ஒண்ணும் இல்லை, இதை எட்டி வச்சா அந்த வீடு இருக்கு. அப்பப்ப போய் நீங்க ரிலாக்ஸ் பண்ணிப்பீங்கல்ல.
போய் ஆமாம், ஆமாம், கண்டிப்பாக.
உங்க அம்மாவை பத்தி சொல்லுங்க.
அம்மா ரொம்ப பிடிக்கும். நல்லா படிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் நம்ம ஓரளவுக்கு தான் படிச்சிருக்கோம். பெரிய படிப்புலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10th நான் நிறைய வாட்டி ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி எழுதியிருக்கேன் எக்ஸாமு.
நிறைய வாட்டின்னா
நிறைய வாட்டினா ஒரு ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சு. அதே கிட்டத்தட்ட ஒரு 10 வாட்டி எழுதியிருக்கேன் நான்.
எப்படியாவது அடுத்த வருஷமாவது பாஸ் ஆகிடுவான். இன்னொரு வாட்டி முயற்சி
பாஸ் ஆகிடும், பாஸ்.
5 வருஷத்துலயாவது பாஸ்
பண்ண,
ஆமாம்,
ஆயிடுவாருன்னா.
இன்னொரு வாட்டி முயற்சி பண்ணு முயற்சி பண்ணுன்னு முயற்சி பண்ணுன்னு.
முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி 10 வாட்டி முயற்சி பண்ணிட்டேன்.
எங்க தாயா நீங்க இருந்திருந்தீங்கன்னா நான் இன்னும் எழுதிட்டு இருந்திருப்பேன் 10வது. ஓகே, இவ்வளவு நேரம் வந்து உங்க ஃபேமிலி பத்தி சென்டிமெண்டாவும் சரி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப ஜாலியான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ ஜாலியான கேம் தான் நம்ம சூப்பர் ஃபேமிலியில விளையாட போறோம். அந்த டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா எஸ் ஆர் நோ.
இதோட ரூல்ஸ் என்னன்னா, இங்க இருக்கிறதுல நீங்க யாரை வேணாலும் உங்க டீம் நினைச்சுக்கலாம். அந்த பக்கம் இருக்கிறவங்க க்ளூ கொடுப்பாங்க, இவங்களா அவங்களான்னு. எஸ்னா எஸ், நோன்னா நோ. தப்பா இருந்ததுன்னா நோ காமிங்க, சரியா இருந்ததுன்னா எஸ் காமிங்க. 30 செகண்ட்ஸ்குள்ளார அவங்க கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஓகே, நீங்க நினைச்சிட்டீங்களா?
ஓகே, நாங்க நினைச்சிட்டோம்.
இந்த yes or no super family task 3 2 1.
அவங்கள நீளமான முடியா?
நீளமான முடியா?
No.
No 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 no.
time முடிஞ்சிச்சு பாஸ்.
அவங்க அடிக்கடி சோப் போட்டு மூஞ்சி கழுவாங்களா?
அடிக்கடி சோப் போட்டு மூஞ்சி கழுவாங்கிறதுல ஒரு கொஸ்டினா?
அப்படி ஒருத்தர் இருக்கிறாங்க அந்த குரூப்ல, அதனால கேட்டேன்.
ஓகே, அப்படியா இருக்காங்களா? ஓகே, இருக்காங்களா? ஓகே, யாரு தெரியல. எஸ் ஆர் நோவா?
No no.
Time up. ஜெயிச்சது நம்ம மாஸ் கைஸ். அதிகமா சோப் போட்டு மூஞ்சி கழுவுவாங்கன்னு சொன்னீங்களா, அது யாருண்ணா வீட்ல?
அது சும்மா தான்.
ஐயோ, நீங்க தானா?
நான் ஃபேஸ் வாஷே காலையில சாயந்தரம் தான் பண்ணுவேன். என் ஃபேஸை பார்த்துட்டு அவருக்கு அப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன்.
மதியத்தில் 1 மணி கூட சோப் போட்டுன்னு இருப்பாங்க.
என்னக்கா இப்படி பண்றீங்க? மாஸ் guys ரெடியா?
Boys
ஓகே, 3 2 1 ஸ்டார்ட்.
சீ, அமைதி.
அவங்க கருப்பா இருப்பாங்களா?
கருப்பா இருப்பாங்களா?
no
No no no.
இருக்கிறதுல அவங்க தான் ஹைட்டா?
இருக்கிறதுல அவங்க தான் ஹைட்டா? உங்க ஃபேமிலிலே தான் ஹைட்டா?
no no
No no
No no no no.
அவங்க எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்களா?
அவங்க எதுக்கு எடுத்தாலும் அழுவாங்களா?
no
No no no.
இருக்கிறதுல சின்னவங்களா அவங்க?
இருக்கிறதுலே சின்னவங்களா வீட்ல?
no.
no.
No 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 no. நல்லா விளையாடுவாங்களா?
அவங்க கிரிக்கெட் நல்லா விளையாடுவாங்களா?
கிரிக்கெட் நல்லா விளையாடுவாங்களா? எஸ்ஸா?
Yes yes
எஸ்ஸா? Okay, yes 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 yes.
Lokeswaran.
Lokeswaran, Lokeswaran கரெக்டா? Oh super! Mass guys the win of super family task. இது வரைக்கும் நல்லா விளையாண்டீங்க. அடுத்தது வந்து இதே கேம் தான், ஆனா வந்து கொஸ்டின் மட்டும் வேற. ஓகேங்களா? ஏற்கனவே இங்க இருக்கிறவங்கள மட்டும் நினைச்சீங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு சினிமா செலிபிரிட்டியை நினைச்சுக்கணும். ஓகேவா? கேளுங்க, கொஸ்டின் கேளுங்க.
அவங்க லேடி ஆக்டரா?
லேடி ஆக்டரா?
no.
No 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 no.
அவங்க பழைய ஆக்டரா?
பழைய ஆக்டரா? பழசா புதுசா அவரு?
Yes
Yes yes yes yes. No no.
ஆக்ஷனே பயங்கரமா இருக்குமா? ஓவர்.
ஆக்ஷன் பயங்கரமா இருக்குமா? ஓவரா இருக்குமா?
yes
S S.
அவர் கேப் போட்டுன்னு இருப்பார் அவரு.
நல்லா நடிப்பாரு, ஆக்ஷன் ஓவரா இருக்கும். கேப் போட்டிருப்பாரா?
yes.
S S. Cap போட்டிருப்பாரா? என்ன நல்ல கொஸ்டின் தானே. ஆ, எம்ஜிஆர்?
எம்ஜிஆர்
No.
No. உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்துருச்சு, நீங்க இப்ப 2 பாயிண்ட்ல இருக்கீங்க.
தான்ப்பா சொன்னாப்புல.
எஸ். யார் சார் அது?
Bharathi Raja.
இருந்தாலும் டஃப்பானதா நினைச்சீங்க. இருந்தா இந்த ஆட்டத்துல நீங்க அதை விட டஃப்பா, ஆனா நடிகர் நடிகையா தான் இருக்கணும்.
பழையவரா?
பழையவரா?
Yes.
Yes yes.
தாடி வச்சிருப்பாரா?
தாடி? No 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 no.
No
முடி அதிகமாக இருக்குமா?
no.
100 படங்கள் மேலே நடிச்சிருப்பாரா?
Yes
Yes.
அவரை அதிகமாக வேட்டி கட்டி நடிச்சிருப்பாரா?
yes.
Yes. தெரிஞ்சிருச்சுன்னா சொல்லலாம்.
ராமராஜ்.
தப்பு.
No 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 no.
அவர் யாருங்கிறத உங்க வாயாலே சொல்லிடுங்க.
Vadivelu.
சோளமுத்தா போச்சா?
தானே லீட்ல இருக்கிறா, என்ன போச்சு?
வந்துட்டேன்ல நாங்க பக்கத்துல.
5க்கு 3ல.
Yes or no game, celebrity star யாருன்னு கண்டுபிடிக்க போறோம். கொஸ்டின்ஸ்.
அவரு காமெடி நடிகரா?
No.
No.
Come on fast.
அவங்க ரொம்ப வயசானவங்களா?
Yes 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 yes.
அவர் தத்துவம்லாம் பேசுவாரா?
தத்துவம்லாம் பேசுவாரா?
No.
No no no.
அவர் சிங்கரா?
No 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 no. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ரஜினிகாந்த்.
கிடையாது. நோ. யாரு? ராமராஜன். ஓகே, இந்த கேமோட வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்க ராமராஜன் சார்னு சொல்லி நீங்க வின் பண்ணதுனால ராமராஜன் சாரோட டான்ஸ் ஆட போறீங்க. நானும் கூட சேர்ந்து உங்களோட ஆடுறேன். ஓகேவா? போலாமா? அப்படியே ராமராஜன் சார் சின்ன வயசுல கொஞ்சம் குண்டா பார்த்த மாதிரி அப்படியே இருந்ததுன்னா ஓகே, இதே ஃப்ளோல நம்ம கேம்குள்ள போக போறோம். இது சூப்பர் family. ஃபைனல் கேமுக்கு நம்ம வந்துட்டோம். அங்க ரெண்டு டீம்ல இருந்துமே ஒவ்வொருத்தரும் உட்காந்துட்டு அந்த வளையத்தை பிடிச்சிருப்பாங்க கையில. ஒரு டீமுக்கு 4 பேர் விளையாடுவீங்க. ஓகேவா? யார் ஃபர்ஸ்ட் ஒரே தடவை தான் ஊதணும். அந்த முட்டையை எடுத்துட்டு போயிட்டு அந்த ரவுண்டுக்குள்ளார டபக்குன்னு போட்டுறணும். அடுத்த பர்சன் போகணும். மொத்தம் 4 பேர் விளையாடுவீங்க ஒவ்வொரு டீம்லயும். ஓகேவா? யார் சீக்கிரமா முடிக்கிறீங்களோ அவங்க தான் இந்த வாரத்தோட சூப்பர் family. ஓகே, இந்த ரவுண்டோட பேர் என்னது? 3 2 1 ஸ்டார்ட். அந்த ஒரு முட்டை தான் ஊதணும். போங்க போங்க போங்க, பார்த்து ஒண்ணு எடுத்துட்டு போங்க, அழகா எடுத்துட்டு போங்க. வா, அதை நல்லா கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. வா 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 வா, பொறுமையா பொறுமையா பொறுமையா. ஐயா, வாங்க வாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து போங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து போங்க. ஊதுங்க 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 ஊதுங்க. வா, அடுத்தது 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 கொடுங்க. ஐயோ, வாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து போங்க, வாங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. கீழே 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 கீழே. வா அக்கா அக்கா போங்க, சிக்கிரு சிக்கிரு சிக்கிரு, போங்க போங்க போங்க. பொறுமையா பொறுமையா பொறுமையா. போ.
ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு போங்க, ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு போங்க, ஒண்ணு மட்டும் எடுத்துட்டு போங்க, ஒண்ணு மட்டும். பார்த்து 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 போங்க போங்க, பொறுமையா. ஏய், ஒண்ணு எடுத்துட்டு போங்க, ஒண்ணு டார்கெட் பண்ணுங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. போங்க போங்க போங்க, பொறுமையா பொறுமையா பொறுமையா, கீழே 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 கீழே. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து. தாடு என்ன உடம்பு எடுத்துட்டு போங்க. பொறுமையா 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 டார்கெட் பண்ணுங்க. பொறுமையா பொறுமையா பொறுமையா. வரும் வரும், கீழே வரும் கீழே வரும் கீழே வரும். ஏய், அடுத்தது கொடுங்க, இங்க கொடுங்க, தம்பிட்ட கொடுங்க. பொறுமையா எடுத்துட்டு போங்க. போங்க போங்க போங்க. ஏ போங்க. ஏமா ராமராஜன் கனகா, அந்த கரகத்தை தூக்கிட்டு வாங்க, கேம் முடிஞ்சிருச்சு வாங்க. இந்த மாலையை உங்களுக்கு நான் போடுறேன், இந்த மாலையை நீங்க அக்காவுக்கு போட்டுருங்க. உங்க டீம் ஜெயிச்சிருச்சு. இந்த வாரத்தோட super family Tamil Selvan sir family. உங்களோட இந்த ஃபேமிலி சூப்பர் ஃபேமிலி தான், எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இதே மாதிரி அடுத்த வாரம் ஒரு சூப்பரான ஃபேமிலியோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன் மற்றும் சூப்பர் family.